தகாத உறவு விவகாரத்தில் இரண்டாவது கணவர் முதல் கணவரை அரிவாளால் வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன என்பதை காணலாம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Kumbakonam பழைய அரண்மனை காரத்தெருவை சேர்ந்தவர் திவ்யா. இவருக்கும் திருநாகேஸ்வரம் கேவி நகரில் வசித்து வந்த ரோகேஷுக்கும் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றுள்ளது. ரோகேஷ் சிங்கப்பூரில் இன்ஜினியராக அப்போது பணியாற்றியுள்ளார். சிங்கப்பூரில் சம்பாதித்த இரண்டு கோடியே எண்பது லட்சம் ரூபாயை கும்பகோணத்தில் உள்ள தனது மனைவி திவ்யா வங்கி கணக்கிற்கு அவர் அனுப்பியதாகவும், நேரில் வரும் சமயங்களில் ரோகேஷ் திவ்யாவிற்கு இருநூறு சவரன் நகை அளவிற்கு கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. ரோகேஷ் திவ்யா ஜோடிக்கு ஒரு பெண் குழந்தை உள்ளது. கொரோனா காலத்தில் சிங்கப்பூரிலிருந்து கும்பகோணத்திற்கு வர வாய்ப்பு இல்லாமல் போகவே நீண்ட காலம் சிங்கப்பூரிலேயே ரோகேஷ் இருந்துள்ளார். திவ்யா தனது கணவர் ரோகேஷ் பெயரை கையில் பச்சை குத்தும் அளவிற்கு பாசமாக இருந்துள்ளார். இந்த சூழலில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ரோகேஷ் பெயரில் உள்ள சொத்துக்களை திவ்யா தனது பெயருக்கு மாற்றிட கேட்டதாகவும், அதன் அடிப்படையில் ரோகேஷ் தனது பெயரில் உள்ள வீட்டை மனைவி பெயருக்கு மாற்றியுள்ளார். இதன் பின்னர் திவ்யா நடவடிக்கையில் பெரும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. திவ்யா ரோகேஷை விவாகரத்து செய்ய நீதிமன்றத்தை நாடியுள்ளார். இதற்கிடையே திவ்யா நந்தகுமார் என்பவரை இரண்டாவது திருமணம் செய்ததாக கூறப்படுகிறது. இத்தகவல் தெரிந்ததும் அதிர்ச்சி அடைந்த ரோகேஷ் சிங்கப்பூரிலிருந்து கும்பகோணம் வந்துள்ளார். அப்போது திவ்யா வேறொரு நபருடன் தனிமையில் இருப்பதை பார்த்துள்ளார். அப்போது ரோகேஷ், திவ்யா, நந்தகுமார் ஆகிய மூவருக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. அக்கம் பக்கத்தினர் ரோகேஷை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்துள்ளனர். திவ்யா நந்தகுமார் ஜோடிக்கு கடந்த டிசம்பர் மாதம் பெண் குழந்தை பிறந்துள்ளது. அந்த குழந்தைக்கான பிறப்பு சான்றிதழில் தந்தை பெயராக நந்தகுமார் பெயர் இடம்பெற்றுள்ளது. இதன்பின் அவ்வப்போது ரோகேஷை கொலை செய்து விடுவதாக தொலைபேசியில் மர்ம நபர்கள் தொடர்ந்து மிரட்டி வந்துள்ளனர். இது தொடர்பாக ரோகேஷ் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நேற்றிரவு கும்பகோணம் பக்தபுரி தெரு ரவுண்டானா அருகே ரோகேஷ் வந்தபோது திவ்யாவின் இரண்டாவது கணவர் நந்தகுமார் மற்றும் சிலர் ரோகேஷை வெட்டியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ரோகேஷ் கும்பகோணம் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். ரோகேஷிற்கு காது, தலையின் பின்புறம், முதுகு போன்ற இடங்களில் வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக ரோகேஷ் கும்பகோணம் கிழக்கு காவல் நிலையத்திற்கு புகார் தரவே இரவோடு இரவாக நந்தகுமாரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
சிங்கப்பூரில் பதினஞ்சு வருஷம் வேலை செஞ்சேன். பழையரன் தெருவில் ராஜன் நிர்மலா ரெண்டு பேருடைய பொண்ணு திவ்யான்ற பொண்ணு கல்யாணம் அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணி வச்சாங்க. அந்த கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா நான் சிங்கப்பூர் போய் வேலை செஞ்சுட்டு அங்கேருந்து பணத்தை அனுப்பிச்சிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ரெண்டு கோடி எண்பத்தோரு லட்ச ரூபா அவங்க அக்கௌண்ட்டுக்கு நான் அனுப்பியிருக்கேன். அதில் சொத்தெல்லாம் வாங்கி அவங்க பேரில் சொத்து வாங்கி வச்சுருக்கிறாங்க. மா பிரம்மன் கோயில் தெருவில் ஒரு வீடு கட்டிட்டு இருந்தது. அந்த வீடு என் பேரில் இருந்தது. விவாகரத்து வாங்கணும், விவாகரத்து பண்ணுறோன்னு சொல்லிட்டு நாடகம் ஆடி அந்த வீடை என்கிட்டேருந்து அபகரிச்சிட்டாங்க. ஏன் எதுக்குன்னு தெரியல. திடீர்னு விவாகரத்து வேணும்னு ரொம்ப அடம் பிடிச்சாங்க. அதுக்கப்புறமா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க இல்லீகல் கான்டாக்டில் நந்தகுமார்னு ஒருத்தனோட, இன்னம்பூரில் இருக்கிற நந்தகுமார்னு ஒருத்தனோட இல்லீகல் கான்டாக்டில் இருக்காங்கன்னு தெரிய வந்தது. அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, ஷம்மிதான்னு. போன வருஷம் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி பிறந்திருக்கு சார். இது வந்து என்கிட்ட சர்டிஃபிகேட் இருக்குது, என்னை இது பண்ணணும்னு சொல்லிட்டு இவன் ஏதாவது பிரச்சனை பண்ணுவானுன்னு சொல்லிட்டு என்னை கொலை மிரட்டல் பண்ணுறாங்க. எனக்கு இப்போ வந்து வாழ்வாதாரம் இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நேற்று நடந்த சம்பவம், என்னை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணி ரெண்டு பேரில் நந்தகுமார் ஒருத்தன் வெட்டினாப்புல, இன்னொருத்தனும் கூட சேர்ந்து வெட்டினாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்கேன். எனக்கு இப்போ என்ன தேவைன்னா, என்னுடைய வாழ்வாதாரம் ஒன்றுமே இல்லாமல் நான் கஷ்டப்படுறேன். எனக்கு தேவை என்னுடைய பொண்ணு, என்னுடைய தேவதை, அவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவள் என்னோட வரணும். ஏன்னா இந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கிறது எனக்கு பிடிக்கல. ரெண்டாவது, நான் கொடுத்த என் பொண்ணுக்காக சம்பாரிச்சு வச்சிருந்த இரநூறு கோடி இரநூறு பவுன் நகை அவள் சிங்கப்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கா. அந்த நகையும் அந்த மீ அந்த என்னுடைய நான் கொடுத்த வீடும் என்கிட்ட திருப்பி கொடுத்துட்டா என் பொண்ணோட நான் வாழ்க்கையை நடத்திட்டு போயிடுவேன். ஏன்னா அவங்களோட என் பொண்ணை விட்டு வைக்கிறதுக்கோ எனக்கு வாழ்வாதாரத்துக்கோ ஒன்றும் இல்லாதனால நான் இதை என்னுடைய அப்ளிகேஷனை கேட்டுட்ருக்கேன் சார்.
நந்தகுமார் மீது பாரதிய நியாய சங்கீதா என்ற புதிய சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தனது மகளை தன்னிடம் தர வேண்டும், தான் அனுப்பிய பணம், நகை ஆகியவற்றை தர வேண்டும் என மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் ரோகேஷ் போலீசிடம் தெரிவித்துள்ளார். விவாகரத்து இன்னும் கிடைக்காத நிலையில் திவ்யா இரண்டாவது திருமணம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.